நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ராமசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்று குரோதி ஆண்டு பிறந்திருக்கு. சித்திரை முதல் நாள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நல்லபடியா இருக்க இறைவனை வேண்டுவோம். மாதம் மும்மாரி வேண்டாம், அப்பப்ப பூமி குளிர ஒரு மழை பெய்யட்டும், இயற்கை அருள் புரியட்டும். நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்கள், நமது தமிழ் சமுதாயத்தினர் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா நன்மைகளையும் வழங்கட்டும். சித்திரை பட்டத்துல உளுந்து சாகுபடி செய்யலாம். இன்றைய தினம் உளுந்து விதைகளை விதைக்கலாம். அதற்கு உகந்த நாள்னு பழமானேரி நண்பர் கணேசன் சொல்றார். இரவை பாசன வசதி உள்ளவர்கள் சித்திரை மாதம் முதல் நாளான இன்றைய தினத்தை இதற்கு பயன்படுத்திக்கணும். டெல்டாவுல நமது மாநிலத்தின் மேற்கு மாவட்டங்கள்ல நிறைய தென்னந்தோப்புகள் இருக்கு. சிலர் மட்டுமே அதுல மிளக ஊடுபயிரா ஏத்தி விட்டுருக்காங்க. சிலர் கொக்கோ சாகுபடி செய்திருக்கிறாங்க. ராமசாமி ஐயா, பத்து மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் உண்ணலாம்னு சொல்லுவாங்க. ரசம், புளிக்குழம்பு, மிளகு குழம்பு, அசைவ உணவு வகைகளுக்கு மிளகு தரும் சுவையே தனிதான். சுவை மட்டுமில்ல, உடலுக்கும் பலம் சேர்ப்பது மிளகு. பல நோய்களை விரட்டும் சக்தி மிளகுக்கு உண்டு. கருமிளகு, வெண்மிளகு, சிவப்பு மிளகு, பச்சை மிளகு என பல வகைகள் இருக்கு. குளிர்ஜுரம், இரத்த சோகை, கோழை, கழிச்சல், குன்மம், வாயு, சுவையின்மை, இருமல், காமாலை போன்ற நோய்களை மிளகு குணமாக்கும். அஜீரணத்தையும் போக்க வல்லது. நம்முடைய உடம்ப மித வெப்பமாக வைத்துக்கொள்ள உதவும். பசியின்மை, வயிற்று உபசம், மலச்சிக்கல் ஆகியவற்றை போக்கும். மிளகு ரசம், மிளகு கஷாயம், மிளகு பொடின்னு பல்வேறு உணவுப் பொருட்கள் செய்து சாப்பிடலாம். விஷத்தன்மையை முறிக்க வல்லது மிளகு. தொண்டை புண், வயிறு சம்பந்தமான நோய்கள் தீர, வாந்தி பேதி நிற்க, ஜீரணத்தை அதிகரித்து வயிற்று நோயை போக்க வல்லது மிளகு. மூல நோயும் தணியுமா. மிளகு, சுக்கு, திப்பிலி சம அளவு எடுத்து பொடி செய்து இதுல ஒரு கிராம் அளவு எடுத்து தேனில் கலந்து சாப்பிட்டா சளி, இருமல், கபம் உள்ளிட்ட நோய்கள் தீரும். ராமசாமி ஐயா, மிளகு, கீழாநெல்லி ஒவ்வொன்றும் நூறு கிராம் எடுத்து பொடி செய்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிடுங்க. கல்லீரல் வீக்கம், பித்தப்பை கற்கள் கரைந்து போகும். இப்படி நிறைய நன்மைகள் தரும் அஞ்சரை பெட்டி வைத்திய முறைகள் நம்ம கிட்டவே இருக்கு. அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்துவோம். எப்படி இயற்கை விவசாய அணுகுமுறை சாகுபடி செலவை குறைத்து விவசாயிகளுக்கு நிகர லாபத்தை அதிகரிக்குதோ, அதே போல நமது நாட்டு வைத்திய முறைகள் நமக்கு நீடித்த நிலையான பலனை நிச்சயம் தரும். இந்த வருடம் குரோதி ஆண்டுல இது போன்ற அணுகுமுறைகளை மனசுல வச்சு செயல்பட முயற்சிப்போம். சரிங்களாயா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.